Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. பாலக்கீரையை தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நார்மலாக பொரியல் மாதிரி செஞ்சால் அது ஒரு மாதிரி வத வதன்னு இருக்கும். பசங்க வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒயிட் ரைஸில் போட்டு நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதுக்கு முதல்ல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீரையை கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி வடித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரம் வச்சு நல்லா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி 1 2 இல்லை போட்டுக்கோங்க. நல்லா மஞ்சத்தூள், காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், அந்த வாசத்துக்கு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு, எல்லாத்தையும் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றாம எண்ணெயிலேயே வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வணக்குனீங்கனாலே சீக்கிரம் வெந்துடும். நல்லா தொக்கு மாதிரி வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா 2 முட்டை போட்டு அதிலே பிரட்டினாலும் பிரட்டலாம். ஆனால் நான் முட்டை போடலை, சும்மாவே தான் வெறும் வெங்காயம் தக்காளி கீரை மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிரும். கீரையினோட அளவு வந்து கம்மியாயிரும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடு சுடு சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ரொம்பவும் கால்சியம் சத்து அதிகமாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.